அமீருல் மு அவரே கேட்குறாரு அந்த ஏழுகினரை சேர்ந்த அந்த சௌஹருதான் கேட்குறாரு அமீரில் மு அமீருல் முமினின் என்று அழைப்பது உமர் அலி அல்லாஹுவைத்தான் என்று நான் கேள்விப்பட்டு இருக்கிறேன் ஆனால் உஸ்மான் அலி அல்லவர்களும் அமீர் உல் முமினின் என்று குறிப்பிட்டதனால் அதற்கும் விளக்கம் கேட்டேன் அதற்கு அவர்கள் நான்கு ஹலீஃபாக்கள் நான்கு நபர்களுக்கு அமீர்ல் முமினின் பட்டம் இருக்குது என்று கூறுகிறார்கள் இது சரிதானா அதே சீனி முகமது அதே ஜும்மா தான் ஜும்மா உரையில் வந்து அமீருல் மொமினின் உஸ்மான் அலில்லோட அந்த வார்த்தையை யூஸ் பண்ணார் உலருக்கு ஏங்க அமீருல் மோமினுன்ற உமர் மட்டுந்தானுங்க நீங்கள் எங்கள் ஏன் யூஸ் பண்ணின்னு அவர் கேட்டிருக்காரு அதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா அமீருல் மோமினின் வந்து நான்கு நபர்களுக்கு உள்ளது பட்டம் இருக்குது என்று பதில் சொல்லியிருக்கிறாங்க இது நம்ம பத்து நபித்தோழர்கள் வரலாறு என்பதிலே நம்ம விளக்கியிருக்கிறோம் அமீருல் மொமினுங்கிறது வந்து அபுபக்கரு கிடையாது ஏன்னா அபுபக்கர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே தன்னை அமீருல் முமினி என்று ஒரு சொல்லலை அவர் என்ன செஞ்சுக்கிட்டார் ஹலீஃபத்து ரசூல் இல்லா அதில் இருந்தால் ஹலீஃபா ஹலீஃபான்னு பேரை வந்துச்சு ஹலீஃபான்னா பிரதிநிதி கலீஃபத்து ரசூல் இல்லான்னா ரசூல்ல்லாவின் பிரதிநிதி ரசூல்லாவுடைய பிரதிநிதி ரசூல்லா பிரதி சொல்லிச்சு ரசூல்லா கழிச்சு ஹலீஃபா மட்டும் நின்று போச்சு ஹலீஃபாவுக்கு வந்து முழு அர்த்தம் வந்து ஹலீஃபத் ரசூல் இல்லாதான் அப்போ அபுபக்கர் என்ன செய்கிறாருன்னா நான் வந்து தனி ஆட்சியெலாம் பண்ணுற ராஜாங்கம் மண்ணை வரலை ரசூல்லாவுக்கு பிரதிநிதி அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் செய்வேன் அவங்க சார்பா நின்று அவங்க அவங்க செஞ்ச வலி வழிகளை நான் செல்வேன் என்பதற்காக வேண்டி தன்னைய ராஜா என்றோ அமீர் என்றோ தலைவர் என்றோ அந்த மாதிரி அவர் சொல்லிக்கொள்ளாமல் என்ன செஞ்சார்னா ஹலீஃபத்து ரசூல் இல்லா அவர் தன்னை பற்றி அப்படி தான் குறிப்பிடுவார் அப்துல்லான்னு குறிப்பிடுவார் அது எதாவது இந்த பொறுப்பை குறிப்பிடுவதாக இருந்தால் ஹலீஃபத்து ரசூல்லா ரசூலுல்லாவுடைய ஹலீஃபாக எழுதிக்கொள்வது ரசூலுல்லாவின் பிரதிநிதி அல்லாவின் தூதருடைய பிரதிநிதி எழுதிக்கொள்வதுன்னு தான் எழுதுவதாக இருந்தாலும் சரி ஆர்டர் பண்ணுவதா இருந்தாலும் சரி மக்கள்கிட்ட உரையாற்றுவதாக இருந்தாலும் சரி தன்னை பற்றி அப்துல்லான்னு சொல்லிக் கொள்வார் இல்லைன்னா வந்து ஹலீஃபத்தை ரசூல்லாம் பார் இவர் அமீர் மொமின் என்று இவர் சொன்னது கிடையாது இவரை யாரும் சொன்னதும் கிடையாது நாலு பேருக்கு இருக்குதுன்னு சொன்னது வந்து தப்பு சொல்கிறாங்க அப்படி கிடையாது உமர்லான்னு ஆட்சிக்கு வந்த பிறகு தான் அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் இது ஹலீஃபா ரசூல்லாவுக்கு அவர் ஹலீஃபான்ட்டார் அப்போ நான் வந்து ஹலீபத்து ஹலீஃபத் ரசூல்லான்னு வந்துடும் அடுத்து வரக்கூடியவர் ஹலீபத்து ஹலீபத்து ஹலீஃபத் ரசூல்லான்னு இப்படி வந்துகிட்டே இருக்கும்ல அபுபக்கர் வந்து ரசுல்லாவுடைய ஹலீஃபாங்கிற ஒத்த வாரத்தில் முடிஞ்சு போச்சு அடுத்து வரக்கூடிய ஆள் என்ன சேர்ந்து ரசுல்லாவுடைய ஹலீபாவுக்கு ஹலீஃபா அடுத்து வரக்கூடிய ஆளுக்கு ரசூல்லாவுடைய ஹலீபாவுடைய ஹலீபாவுக்கு ஹலீஃபான்னு இப்படி போயிட்டே இருக்கு சங்கிலேயே போயிட்டுருக்கும் அதனால இனிமேல் வந்து அமீருல் மொமினி நின்று அந்த இதை அவரே தான் அவரே தான் சூட்டி கொண்டார் அப்படி தான் அழைக்க வேண்டும் என்று மக்கள்கிட்ட சொன்னார் அமீரல் மோமின்கிற சொல்ல வந்து தனக்கு இப்போ அந்த ஜனாதிபதி என்கிற வகையில் அமீர்னா தலைவர் மூமின்களின் தலைவர் அமீரல் மோமின்னா என்னது மூமின்களுடைய முஸ்லீம்களுடைய தலைவர் முஸ்லீம்களின் தலைவர் என்கிற ஒரு பேரை தான் எனக்கு நீங்கள் சொல்லணும் இந்த பதவிக்காக வேண்டி ஜனாதிபதிங்கிற பதவிக்காக வேண்டி எனக்கு நீங்கள் சொல்வதாக இருந்தால் அது ஹலீஃபத்து சொல்லலான்னு சொல்லாதே அபூபக்கர் தான் ஹலீஃபத்து சொல்லலாம் நான் வந்து மூமின்களுக்கு தலைவர் அப்படின்ட்டார் அப்படி சொன்னதுனால அவரை மோமின்கள் தலைவர்னு சொன்னாங்க அதுக்கு பிறகு வந்த எல்லாருமே அமிரல் அல் ஒரு அடைமுறையிலே கொஞ்சம் காலத்துக்கு அழைக்கப்பட்டாங்க உதாரணமாக உஸ்மான் அலி அல்லாஹ்ன்னவர்கள் ஹுதைஃப் ஹுதைஃபா என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஹுதைஃபா அலி அல்லாஹ்னவர்கள் வந்து உஸ்மான்ட்டை வந்து என்ன செய்கிறாங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அதாவது அர்மீனியா அதர்பைஜான்லாம் அவங்க காலத்தில் வந்து போர் செஞ்சு வெற்றி பெற்றாங்க அப்போ ஹுதை ஹுதைஃபா என்ன செய்கிறாருன்னு கேட்டால் உஸ்மான்ட்ட வந்து சொல்கிறார் ஜனாதிபதி அவர்களே இந்த மாதிரி மக்கள்லாம் ஒரு நிறைய நான் வளர்ந்துருச்சு இஸ்லாம் பல பகுதி பெருகிருச்சு குரான் விஷயத்தில் மக்கள் முரண்பட்டுவாங்கன்னு நான் பயப்படுறேன் அதனால் குரானை பெரிய நகல் எடுத்து பிரதிகள் எடுத்து எல்லா பக்கமும் அனுப்புங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை ஹுதைஃபா வந்து உஸ்மான்ட்ட சொல்லுவார் அப்போ என்ன வார்த்தை சொல்வார்னு கேட்டால் கால ஹுதைஃபா அலி உஸ்மான் ஏ அமீர் முமினின் அமீர் முமினின் அவர்களே அப்படின்னு கூப்பிட்டு தான் அந்த கோரிக்கையை சொல்வார் இது வந்து புகாரியில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது அதிசல் இருக்கிறத உஸ்மானையும் என்னஞ்சிருக்கிறான் இது மார்க்கத்தில் ஒரு சட்டம் கிடையாது உமரைத்தான் அமீருல்மின்னு சொல்லணும் என்றோ மற்றவங்களை சொல்லக்கூடாது என்றோ உமருக்கு அந்த வார்த்தையை சொல்லித்தான் ஆகணும் என்றோ அதெல்லாம் சட்டம் கிடையாது எல்லாம் ஒரு சூழல் சொன்னது தான் சட்டமே தவிர இது அவங்கவுங்க ஏற்படுத்தி கொண்ட நடைமுறை மக்கள் சொன்னார்கள் மக்கள் என்னைஞ்சாங்க உமர் அமீருல்மோமின் என்பதை விரும்பினாரும் மக்கள் அதே மாதிரி சொன்னாங்க அவரோட நிறுத்திக்கிறல மக்கள் உஸ்மானே என்ன செஞ்சுருக்காங்க அமீரல் மொமின்னு சொல்லியிருக்கிறார்கள்ங்கிறத அந்த ஒரு ஹதீஸிலையும் பார்க்குறோம் அதே மாதிரி வந்து இபுன் உமர் உமரில் என்ன மகன் இருக்கார்ல அவரே என்ன செய்கிறாருன்னு கேட்டால் பீத்துமின் அமீரல் மொமினின் உஸ்மான் உஸ்மானுடைய அமீரல் உஸ்மான் இடத்துல நான் ஒரு நிலத்தை வந்து வாங்கினேன் ஹைபரில் உள்ள ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்குனேங்கிறார் இபுன் உமர் சொல்கிறார் இருந்து நான் ஒரு இடத்த வாங்கினேன்னு சொல்கிறாரு அதை சொல்லும்போது எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால் பிழத்து மின் அமீரில் முமினின் உஸ்மான் உஸ்மான அமீருல் முமினின் ஆகிய உஸ்மானிடமிருந்து நான் வாங்கினேன் என்று ஈபுன உமர் அவர்கள் அப்பாவுக்கு அமீரல் முமினி இருக்கும்போது அவர் என்ன செய்கிறாரே வேற ஆளுக்கும் சொல்கிறார் மகனே சொல்கிறார் உமருடைய மகனை யாரை கூப்பிட்றாரு உஸ்மான் அவர்களை குறிப்பிடும்பொழுது அமீர் உல் மொமினின் உஸ்மான் என்று சொல்கிறாருங்கிற ஒரு விஷயம் புகாரில் ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறாவது ஹதீஸில் இருக்கிறது அப்போ உஸ்மான அமீருல் முமின்னு சொல்லியிருக்கிறாங்க உஸ்மானை விடுங்க மாவியாவை அமீர்ல்மொமின்னு சொல்லியிருக்கிறாங்க மாவியாவை இருக்க இபுன் அப்பாஸ் இபுன் அப்பாஸ்ட்டை ஒருத்தர் வந்து இபுன் அபி முலைக்கா கேட்குறார் ஹல்ல கஃபி அமீர் முமினின் மாவியா மாவியா அமீருல் மொமினாக இருக்கக்கூடிய மாவியா மாவியா விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது ஈடுபாடு இருக்கிறதா அப்படின்னு இபுன் அப்பாஸ்ட்டை கேட்குறாங்க கேட்டு என்ன செய்கிறாங்கன்னா மா உத்தர இல்லாபி வாகிதத்தின் அவர் உட்றக்கா தான் வித்துரு தழுவுகிறாரு அது என்ன சரிதானா அமீரல் முமினின் மாவியா செய்கிறது சரியானு இப்பினப்பாசிட்ட கேட்குறாங்க அப்போ இபுன் அப்பாஸ் ஒரு அசாப இன்னகும் ஃபக்கீஹும் அவர் சரியாக தான் செய்கிறார் அவர் ஒரு சட்ட மேதை அவர் ஃபக்கீஹம் அவர் வந்து நல்லா கரெக்டாக தான் செய்வார் மார்க்க விஷயத்தில் நல்ல ஆய்வு திறன் உள்ள ஒரு மாவியான்னு சொல்லி இபுனப்பா சொல்லுவாங்க அப்போ அவர் அவர் அவரை பற்றி இப்படி பேசப்படும் கேட்டால் இப்பினப்பா சொல்லிட்டு இபுன அபிமுலைக்கா வந்து சொல்லுவார் எப்படி அமீரல் மொமினின் மாவியா இப்படி இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாருன்னு கேட்கும்பொழுது நீ என்ன அவரை போய் அமீர் மொமீன்ங்கிற சொன்னாரா இல்லை அப்போ அமீர் உல்மொமினுங்கிறது வந்து முருக்கு சொன்னாங்க உஸ்மானுக்கு சொன்னாங்க மாவியாகவும் சொல்லியிருக்கிறாங்க என்பதை பார்க்குறோம் அதே மாதிரி வந்து இதெல்லாம் புகாரில் வரக்கூடியது முஸ்லீமில் வந்து அலி அவர்களை வந்து அமீர் முமினின் என்று சொன்னதாக என்ன இருக்குது வருகிறது அப்போ என்ன வர்றாங்கன்னு கேட்டால் அலிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாரு என்ன கேட்குறாருனா மாக்கான நபி சொல்லா அழைச்சல் ஈஸ்வரர் இலக்கை உங்களுக்கு ரசூல் செல்ல ஆலேசிலம் எதை ரகசியமாக சொல்லி தந்திருக்கிறாங்களா அப்படி கூட்டம் கிளம்பிட்டாங்க இவருக்கு ரகசிய ஞானம் இருக்குது இந்த தறிக்கா முரியுது கூட்டம்லாம் சொ இன்றைக்கி வரைக்கும் இது புலம் உளறிக்கிட்டு இருக்கிறாங்க என்னது ரசூலாக கொண்டு வந்த மார்க்கை ரெண்டு மார்க்கும் ஒன்று பொதுமக்களுக்கானது இன்னொன்று வந்து பிரத்யேகமான ஆட்களுக்கு உரியது அந்த விஷயத்தை அழித்த கொடுத்துட்டு போயிட்டாங்க ரகசிய மார்க்கும் அது யாரெல்லாம் அழிவிட்ட வந்து பையத்து வாங்கி வழிமுறை வழிமுறையாக வருகிறதோ அவங்களுக்கு தான் அந்த மார்க்கும் கிடைக்கும் நாங்கள்லாம் அந்த முறையெல்லாம் தரீக்காக வந்திருக்கிறோம் ஒன்று புழுகுறாங்க இல்லை இதனுடைய ஆரம்பமே இதுதான் அப்போ அவர் அழிவ உலகத்தில் வாழ்ந்த காலத்திலேயே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் மாக்கான நபி சொல்லல்ல ஆழேஸ்வல்லம் ஈஸ்வர இலக்கை உங்கள்கிட்ட ரசூல் சொல்லிசல்லம் ரகசியமாக எதுவும் சொல்லித்தண்டு தந்துட்டு போயிருக்கிறாங்களா மற்றவங்களுக்கு இல்லாமல் உங்களுக்கு மட்டும் பிரத்தியாகம் ஸ்பெஷல் ஞானம் ஏதாவது இருக்குதா என்று கேட்ட உடனே எஃப் கலிபை சரியான கோவப்பட்டார் அவர் யாராடி மக்கான நம்பி சொல்லுவாள் செல்லும் ஈஸ்வரி ஈஸ்வரீலையை செய்யணும்னு எக்மோகன்னு ஆசை மக்களுக்கு மறைத்து விட்டு எங்களுக்கு மட்டும் எந்த ஒரு விஷயம் சொன்னது கிடையாது அவங்க சொன்ன எல்லாமே எல்லாத்துக்கும் உள்ளது தான் அவங்க சொன்ன அனைத்துமே எல்லாருக்கும் பொதுவானது தான் ஆனால் ஒரு தடவை எனக்கு ஒரு நாலு விஷயம் சொன்னாங்க அது எல்லாருக்கும் சொன்னாங்களான்னு தெரியாது அதையும் நான் உங்கள்கிட்ட போட்டு உடைச்சிருந்தாங்க அப்படின்னு செய்கிறாருன்னு கேட்டால் நாளையும் சொல்லிடுறாரு ஒரு நாலு விஷயம் ஒரு தடவை சொன்னாங்க அப்போ நான் மட்டும்தான் இருந்தேன் அது அது எனக்கு மட்டும் சொன்னாங்களா உங்களுக்கு சொன்னாங்கன்னு தெரியாது இப்போ உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் சொல்ல அவங்க யாருக்கு தனியாக ரசூ யாருக்கும் எனக்கு சனியாக சொல்லலன்னு ஆயிரும் அப்படின்னு சொல்லி அந்த நாலு விஷயத்தையும் சொல்லிடுவார் நாலு விஷயம் என்னென்னு கேட்டால் லானல்லாஹு லாகு மல்லான வாலிதகு தகப்பனை லானத்து செய்கிறவனே அல்லா லானத்து செய்கிறான் தகப்பனை ஒருத்தர் சபித்தால் அல்லாஹ் அவனை சபிக்கிறான் அதில் ஒன்று லானல் லாகு மண்ணு தாபகல் ஏர் அல்லாஹ் அல்லாஹல்லாதவர்களுக்கு யார் அறுக்கிறானோ நான் ஒரு அண்ட ஒரு அந்த அறுக்குறாங்க போய் அறுத்து பழியிடுறது அவர்களே எல்லா சபிக்கிறான் உடல் ஆனல்லாகுமண்ணாவா முகதிதன் விதத்து செய்பவர்களுக்கு யார் அடைக்கலம் கொடுக்குறானோ அவனை அல்லா சபிக்கிறான் உடல் ஆனல்லாகுமன் கையேற மணாரர் மணாரல் அருதை பூமியில் இருக்கிற அடையாள சின்னங்களை யார் மாற்றி அமைக்கிறானோ அவன் எல்லா சபைக்கிறான் பூமியில் வந்து ஒரு மக்கள் வந்து நடமாடுவதற்கு ஒரு அடையாளம் வச்சுருப்பாங்கல்ல இந்த பக்கம் திருச்சி இந்த பக்கம் அது ரெண்டு ஒரு அம்புக்குரி போட்டு ஒரு போர்டுமாக நட்டி விட்டுருப்பாங்க திருச்சிய மாதிரி திருப்பி விட்டான்னு வைங்க போகிறோம் வந்து குழம்பிடுவானே இல்லையா அந்த மாதிரி மக்களுக்கு அடையாள சின்னங்களாக இருக்கக்கூடியதை போய் ஒருத்தர் மாற்றி விட்டான்னு சொன்னால் அவனையும் அல்லாஹ் சபிக்கிறானே என்று நாலு விஷயத்த இதுதான் என்ற சொன்னாங்க அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேங்கிறாரு அப்போ அதை பற்றி கேட்கும் பொழுது நாலு விஷயத்த சுருலாக சொன்னாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த ஆமீர் ஆமீர்பன் வாசிலாங்கிறவர் கேட்குறாரு மீரல் முமினின் அந்த நாலு விஷயம் என்ன நாலு விஷயம் என்னன்னு கேட்கும்போது என்ன வார்த்தை யூஸ் பண்ணுறாரு மா உ அமீரல் முமினின் அமீரல் முமினின் அவர்கள் அவர் என்ன அந்த நாலு விஷயத்தை சொல்கிறார் அப்போ அணியவர்களே நெஞ்சிருக்கிறாங்கன்னா அமீரல் முமினின்னு சொல்லியிருக்கிறார்கள்னு பார்க்குறோம் இது புகாரி முஸ்லீமில் மட்டும் தேடினது இன்னும் பல நூல்களை பார்த்தோன்னா இந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் அந்த அந்த வார்த்தையை கொண்டு சொல்லியிருக்கிறாங்க அதெல்லாம் சொல்கிறது வந்து மார்க்க ரீதியான ஒரு விஷயம் கிடையாது அந்தந்த மக்கள் அந்த காலத்தில் அரசரை எப்படி அழைக்கணும்னு விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி என்ன செய்வாங்க விரும்பி சொல்லிக் கொள்வார்கள் அவ்வளோதான்